டாக்டர்ஸ் எல்லாருக்கும் என் கண்மணிகள் எல்லாருக்கும் மாலை வணக்கம் ஸ்கூலில் சாரி என் ஒரு மாதிரி இருக்கு அதான் ஸ்கூல் படிக்கும்போது எப்படி ஒரு நாலஞ்சு பேராவது டாக்டர் படிக்க போகிறேன்னு உட்காந்துருப்பாங்க பசங்க அந்த பசங்கள்லாம் எப்பவுமே பார்த்தா ரொம்ப குறைக்டாக படிச்சுக்கிட்டே இருப்பானுங்க காலேஜ் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல நானும் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் போய் பாக்குறேன் சேட்ட தாங்க முடியல எங்க படிக்கிறது போக இந்த எனர்ஜி எல்லாம் எங்க வச்சிருக்கீங்க எப்ப அவுத்து விடுறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு சோ இப்ப நான் ஹாஸ்பிட்டல்ல போய் சீனியர் டாக்டர்ஸ் பார்த்தா இவர் பேரு ஒண்ணு இருக்கு ஆனா அவருக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல பாட்சால அந்த மாதிரி எல்லா டாக்டர்ஸ்க்கும் இன்னொரு சைடு இருக்கு நல்லா தெரியுது ஒரு பயங்கரமான ஒரு ஃபன் சைடு இருக்குன்னு தெரியுது முக்கியமாக காலேஜ் லைஃப் வந்து நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே வருவோம் காலேஜ் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நான் எங்கள் அண்ணன் காலேஜ் சேரும் போது லயலாவில் படித்தார் ஸோ நான் லயலா போயிருந்தேன் லயலாவில் போய் பார்த்தா எல்லா பசங்களும் காரில் வரானுங்க ஃபாரின் பைக்கில் வர்றாங்க பொண்ணுங்கள்லாம் அப்படியே லூஸாக இல்லை வேறு லெவலில் இருக்காங்க ஸோ நானும் ஸ்கூல் படிக்கும்போது எப்படியாவது நம்ம லயலாவில் சேர்கிறோம் ஃபன் பண்ணுறோன்னு நினச்சேன் நானும் டுவெல்த் லெவன்த்து வரேன் வீட்டில் சொந்தக்காரங்களாம் சுற்றி நின்றுட்டாங்க தம்பி நீ என்னப்பா பண்ண போகிறான்னு கேட்டாங்க நானும் லோரில் தான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்ல இல்ல வீட்டில் கொஞ்சமாக படிக்கிறப்ப நீ தான் நீ ஏன் ஒரு டாக்டர் இன்ஜினியரும் ஆகக்கூடாதுன்றாங்க ஏன்னா அதுன்னு அவ்வளோ ஈஸியாக டாக்டர் ஆகிருது ஒரு இன்ஜினியர் ஆகுது என்னை பிடிச்சி தள்ளி விட்டு இன்ஜினியரிங் பண்ணின்னு சொல்லிட்டாங்க நம்ம எடுத்த மார்க்கு ஃப்ரீ சீட்டாக கிடைக்கும் மேனேஜ்மெண்ட் போட்டாதான் அப்போ கிருஷன் இன்ஜினியரிங் காலேஜில் சீட் வாங்கி கொடுத்துட்டாங்க பஸ்ஸில் தான் போகணும் ஃபர்ஸ்ட் டே பஸ்ஸில் போய் டிக்கெட் வாங்கணும் கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ் டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டால் சீனியர்ஸ் பிடிச்சிக்குவாங்க ராகிங் நடக்கும் உங்களுக்கு ராகிங் எல்லாம் உண்டா இப்போ இல்லை இல்லை பேர் தான் ராகிங் வந்து ஜாலியாக இருக்கும் ஸோ கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ் சீட் கொடுங்கன்னு கேட்க முடியாது ஸோ வண்டலூர் ஜூக்கு அடுத்த காம்பவுண்ட்னால ஜூக்கு ஒரு டிக்கெட்னு கேட்டோம்னா கண்டக்டர் மேலேயும் கிளியும் பார்ப்பாரு போக வேண்டிய ஆள் தான் நீங்கிற மாதிரி ஸோ டிக்கெட் வாங்கிட்டு காலேஜ் போனோம் போய் இறங்கினா ஃபஸ்ட் டைம் அந்த ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் ஒன்றா ஒன்றா சேரும்போது எப்பவுமே தேடுவான்ல இந்த பேச்சில் அழகான பொண்ணுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அவர் பார்த்தா ஒரு பத்து பொண்ணு அழகான பொண்ணுங்க இருக்காங்க சரி இதில் ஒரு பத்து பொண்ணு ரெண்டு பொண்ணாக நம்ம கிளாஸ்க்கு வந்துடாதா அப்படின்னு கிளாஸ்ல போய் உட்காந்துட்டு ஜன்னலையே பார்த்துட்டு இருப்போம் ஒவ்வொரு பொண்ணாக போய்கிட்டே இருக்கும் அதனால அழகான பொண்ணு வரும்போது ஒருவேளை நம்ம கிளாஸ்க்குள்ளே வர போகிறாங்களான்னு பார்த்தா நம்ம கிளாஸ் தாண்டி போயிடுவாங்க அட என்னடா காலேஜுக்கு போனா ஒரு லவ் நடக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கலாம் வெயிட் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு அழகான பொண்ணா கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போறாங்க எல்லாரும் எங்க போறாங்கன்னு பார்த்தா எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு போயிட்டு இருக்காங்க நம்ம மெக்கானிக்கல் ஐயோ பிரான்ச் மாத்த முடியாதான்னு தவிக்கிற ஆனா ஒண்ணு நடக்கல பார்த்தா எல்லா அழகான பொண்ணுங்களும் இசிஇலயோ இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல தான் போய் சேருவாங்க அப்ப தெரியல மெக்கானிக்கல் எவ்வளவு கெத்துன்னு அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அழகான பொண்ணுகளை கரெக்ட் பண்ண பசங்க எல்லாம் மெக்கானிக்கல் பசங்கன்னு நமக்கு அது நடக்கல அது விட்டுருங்க பட் காலேஜ் வந்து அப்படிதான் ஆரம்பிச்சுது ஸோ நம்ம கனவு ஒன்று நடந்தது ஒன்று பட் ஸ்டில் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வேறையா இருந்தாலும் காலேஜ் லைஃப் மாதிரி பெஸ்ட் எதுவுமே கிடையாது இந்த வாழ்க்கைங்கிற ஒரு பெரிய ஒரு ஜங்கல் இருக்கு இல்லையா ஒரு பயங்கரமான கார்டு இருக்கு அதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளை தயார் பண்ணுறது காலேஜ் லைஃப் தான் இங்க கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இங்கே கிடைக்கிற டீச்சர்ஸ் ஆகட்டும் இங்க வந்து எல்லா கலர்லயும் மக்களை பார்த்துருவோம் அதுக்கப்புறமா அதை தாண்டி போகும்போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம கேட்காமையே நம்ம கூட வந்து நிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க ஸோ அது மாதிரியான பெஸ்ட் பீரியட் காலேஜ் லைஃப் தான் ஸோ ஐம் ஸோ ஜெலஸ் அந்த பீரியட் நீங்க இப்போ இருக்கீங்க ஐம் ஸோ ஸோ ஹாப்பி எங்களுக்கும் காலேஜ் கல்ச்சரல்ஸ் நடக்கவே இல்லை நாங்கள் ரொம்ப சண்டை போட்டு ஒரே ஒரு நாள் கல்ச்சரல்ஸ் அரேவ் பண்ணாங்க உங்களுக்கு மூணு நாள் கல்ச்சரல்ஸ் அதுவும் இந்த பேட்ச் ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன் நாலு வருஷமா இல்லாமல் உங்களுக்கு கிடைச்சிருக்கு

அண்டு நீங்கள் எல்லோரும் டாக்டர்ஸாக இருக்கீங்க எல்லாருமே டாக்டர்ஸா இல்லை எல்லாம் மற்ற காலேஜும் இங்கே இருக்கீங்களா எல்லா டாக்டர்ஸ் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா டாக்டர்ஸ் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க ஆகுங்க ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவீங்கள அதுவும் அந்த மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொன்ன அவ்வளோதான் பாதி வியாதி போயிடும் பட் ஐ சி டாக்டர்ஸ்க்கு இருக்கிற காம்படிஷன் இன்னொரு டாக்டர் இல்லை இன்றைக்கி கூகுள்னால் பெரிய காம்படிஷனாக இருக்குது பாது பேர் கூகுளில் படிச்சுட்டு வந்துட்டு இல்ல கூகுள் இந்த மருந்து சொல்லுது நீங்க இந்த மருந்து கொடுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க ஸோ எங்களாலாம் நீங்க எப்படி சமாளிக்க போறீங்கன்னு தெரியல இப்போ யோகாவை வேற வருது அது வந்து என்ன பாடப்படுத்த போகுதுன்னு தெரியல மேடம் ஸோ சோ ஹாப்பி ஃபார் ஆல் யூ ஃபர்ஸ்ட் யூர் ஆல் வெரி ஸ்பெஷல் பீப்புள் கோவிட் டைம்ல டாக்டர்ஸ் எவ்வளவு முக்கியம் நீங்க எவ்வளோ பெரிய சர்வீஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி டாக்டர்ஸ் கம்யூனிட்டிக்கே நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் சூசிங் ஆனால் எல்லாரும் கிளியர் பண்ணிட்டீங்களா

இன்னும் ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணோன்னு நினச்சா மைக்ரோசாஃப்டில் ஒன்று சொல்லிக் கொடுக்குறாங்களா எல்லா இடத்துக்குமே அது என்னென்னா வந்து த்ரீ வெக்டார்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒன் வந்து உங்களோட கெரியர் ரெண்டாவது பார்த்தா உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ் மூணாவது பார்த்தா உங்களோட ஹெல்த்து நமக்கு லைஃப்பில் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் ஒரு நாளில் ஸோ இதில் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எவ்வளோ டைம் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் கெரியருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ரிலேஷன்ஷிப் கொடுத்துருக்கோம் இல்லை ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப அதிகம் கிடச்சுன்னா கெரியர் போட்டுக்கணும் ஸோ இந்த மூணையும் ரொம்ப பேலன்ஸை கொண்டு போகிறது ரொம்ப அவசியம் ஏன்னா சின்ன வயசுல எங்களுக்குலாம் வந்து கெரியர் கெரியர் மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க பட் ஐ திங்க் அது போக உங்களோட ஹெல்த்தும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ஸும் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம் ஸோ இங்கே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை செலிப்ரேட் பண்ணுங்கள் இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் லைஃப்லாம் உங்கள் கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் ஸோ மேக் அ ஆஃப் மூமெண்ட்ஸ் ட்ராவல் அ லாட் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள் தப்பு நடக்கும் தப்பு கற்றுக்குவாங்க கீப் மூவிங் ஃபார்வர்ட் லவ் யூ ஆல் லவ் யூ ஆல்

அந்த ஊர்ல இருந்து வந்து அந்த காலேஜ்ல சேர்மன் ஆயிருக்காரு எவ்வளவு பெரிய விஷயம் யோசிப்பாங்க சின்ன ஊர்ல இருந்து வரும்போது எவ்வளவு காம்ப்ளெக்ஸ் இருக்கும் மத்தவங்களை பார்த்து ஸ்ரீல இருந்து பார்த்து பயம் இருக்கும் அதெல்லாம் தாண்டி அவர் கெத்தா சேர்மன் ஆகிறாரு இன்னும் சின்ன ஊர்ல ஒரு பையன் சேர்மன் ஆயிருக்கான்னு உடனே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை கூப்பிட்டு இருபத்தஞ்சு வயசுல எம்எல்ஏ ஆகியிருக்காரு சாதாரண விஷயமாவது ஒரு தொகுதியில எம்எல்ஏ ஆகிறது இருபத்தஞ்சு வயசுல யோசிச்சு பாருங்க ஆல்மோஸ்ட் ரெண்டு வயசு பெருசா இருந்திருக்கும் அவர் எம்எல்ஏ ஆயிருக்காரு அதுக்கப்புறமா புரட்சித்தலைவர் அவர்கள் கூடவே சேர்த்து நீங்க எல்லாம் தப்பு பண்ணக்கூடாது நேர்மையாக இருக்கான்னு சொல்லியிருக்காரு மக்களை படிக்க வைக்கணும்னு சொல்லியிருக்காரு ஒரு சின்ன ஊர்லேருந்து வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் ஆரம்பிச்சு ஒரு முப்பது காலேஜு எடுத்துட்டு அறுபதாயிரம் பேர் படிக்கிறாங்க சாதாரண விஷயமே கிடையாது அவருக்கு தலைவர் மேலே எவ்வளோ அன்பு இருந்திருந்தா ஒரு அப்பா அம்மா பேர் வச்சிருக்கலாம் இல்லை குழந்தைங்க பேர் வச்சிருக்கலாம் ஆனால் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவரோட தலைவர் பேரை வச்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் சார்ந்து எங்க அவரோட பேர் எடுத்தாலும் போய் நின்று ஹெல்ப் பண்றது அவ்வளவு பேருக்கு சார் போறதுக்கு பழக்கம் எம்ஜிஆர் அவர்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி மேல பெரிய அக்கறை உண்டு அவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறமும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிட்டே இருப்பாரு அவருனாலே இவரும் சினிமா மேல பெரிய ஆர்வம் கொண்டு அங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா பாக்குறேன் ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய வெற்றி அவரோடையும் அவங்களோட குடும்பத்தோடு நின்றாம அவரோட சுற்றி இருக்கிற சமுதாயத்துக்கும் பயன்பட்டாதான் அந்த வெற்றிக்கே அர்த்தம் அந்த வகையில சண்முகம் சார் அவருடைய வெற்றி ஒரு சமுதாயத்தோட வெற்றியா நான் பார்க்குறேன் இந்த காலேஜோட வெற்றியாக பார்க்கறேன் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றியா பார்க்குறேன் ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்ஃபேக்ட் மெடிக்கல் சங்கம் கட்டிடம் காட்டும் போது ஒரு பாயிண்ட்ல வந்து ஃபண்ட் இல்லை நின்றுடுச்சு சார்கிட்ட போய் மீட் பண்ணோம் கவலைப்படாத கட்டங்க நான் காசு தரேன்னு சொன்னாரு ஸோ அப்படி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஸோ அதுக்கு நாங்கள் எப்பவுமே நன்றி கடன்பட்டிருக்கோம் லவ் யூ சார் லவ் யூ சார் தேங்க்யூ அருண் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி எப்போ எங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவைனாலும் ஒரு ஃபோன்டெல்லாம் போதும் உடனே அது நடக்கும் ஸோ சுகுமார் சாருக்கும் நன்றி ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு கதை பண்ணி இம்மிடியட்டாக அதை பண்ணி கொடுப்பாரு ஸோ அவங்க குடும்பத்துக்கும் அவங்க எல்லோரும் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அவர் வேண்டிக்கிறேன் என்னோட விழாக்கு அழைச்சதுக்கும் ரொம்ப நன்றி அதுங்க செகண்ட் டைம் நான் இங்கே வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு நினைக்கிறேன் ஸோ எங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ்க்கும் டீச்சிங் ஸ்டாஃப் நான் டீச்சிங் ஸ்டாஃப்

அவர் உண்மையான தகலை அவர் அவர் உண்மையான தகலை அவர் வந்து எந்த பிரிட்டன்ஷனும் கிடையாது தன்னை பற்றி ரொம்ப பெருசாக நினைச்சுக்கிறது இல்லை தன்னை பற்றி ரொம்ப கம்மியாக நினைச்சுக்கிறது இல்லை இன்னொருத்தர் அவர் ரெஸ்பெக்ட் பண்ணுற விஷயம் யூனோ ஹவு யூ ரெஸ்பெக்ட்ஸ் அண்ட் அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்குன்னா அது எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கணும் எல்லாரும் பெனிஃபிட் ஆகணும்னு நினைக்கிற விஷயம் அவர் சார் இல்லையா சைக்காலஜி ஆஃப் மணிங்கிற புக் ஆகட்டும் இல்லை அட்டாமிக் ஹேபிட்ஸ்ங்கிற புக் ஆகட்டும் இருக்காரு ரெட்ரா வரப்போகுது

அப்படின்னு ஏதாவது இருக்குமா இது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது உங்க லைஃப்ல நீங்க ஃபாலோ பண்ண ஒரு விஷயம்னா அது எங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் ஐ திங்க் நம்மளோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நெருக்கமாக வச்சுக்கிறது இருக்குல்ல காலேஜ் தாண்டி போனதுக்கப்புறம் அப்புறம் கூட வச்சுக்கிறது நாங்கள் எவ்ரி இயர் வி ஆல்வேஸ் மீட் ட்வைஸ் ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்கள்கிட்ட உண்மையாக சொல்லுவாங்க அந்த படம் பார்த்தா மக்கையா இருந்துச்சுன்னு சொல்லுவான் அந்த படத்தில் நல்லா நடிச்சேன்னு சொல்லுவான் ஸோ உங்களை பார்த்தினா ப்ளஸ் அண்ட் மைனஸை வந்து தயங்காம சொல்ற ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஐ திங்க் தட்ஸ் ரியலி ஹெல்ப் மீ அ லாட்